அந்த ஒட்டகம் இருக்குது அங்கே. ஜாபீர் அவர்கள் அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்தில் வணங்கிக்கிட்டே வருவார். என்னையா ஒட்டகம் இது, இது ஒரு ஒட்டகமா இது, இதில் போய் மதீனா எப்போ போய் சேர போகிறோம் அப்படின்னு நொந்துக்கிட்டு வர்றார். அவர் புலம்புறதை பெருமானார் காதில் வாங்கிட்டாங்க. ஜாபீர் என்ன சொன்னேன்னு கேட்டாங்க. இல்லை, இந்த ஒட்டகம் எதுக்கும் உதவாத ஒட்டகம், வேகமாக போகாது, இதில் ஏறி நான் எப்போ மதீனா போய் சேர போகிறேன்னு தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கைத்தடியால் அந்த ஒட்டகத்தில் அப்படி ஒரு குத்து குத்துனாங்க. அவ்வளோதான். பெருமானாருடைய அந்த குத்துன பறக்கத்தில் அந்த ஒட்டகம் மற்ற எல்லா ஒட்டகங்களையும் மிஞ்சி ஓடிடுச்சு சீக்கிரமா. எல்லாத்தையும் இவரும் முந்தி போயிட்டார். பெருமானாரையும் விட்டுட்டு அவரு போயிட்டார். யார்? ஜாபீர் அவர்கள் ஒட்டகத்தில் ஏறி போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேகமாக அவரை கடந்து அவருக்கு பக்கத்தில் வருவாங்க. என்ன ஜாபீர், இப்போ எப்படி இருக்குது ஒட்டகம்னு சொல்லி, உங்களுடைய பறக்கத்தினால வேகமாக போச்சு, இப்போ நான் எல்லாத்தையும் முந்தி வந்துட்டேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒட்டகத்தை எனக்கு வித்திருப்பான்னு சொல்லுவாங்க. ஒட்டகத்தை எனக்கு கொடுத்துரு. இல்லை விற்க விரும்பல, வேணா உங்களுக்கு சும்மா தர்றேன். இல்லை இல்லை காசு கொடுத்தா வித்திருப்பான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை நடக்குது. காசு பேசுகிறாங்க, எவ்வளோ தீனார் எவ்வளோ திர்ஹம், ரெண்டு பேருக்கும் மத்தியில் கடைசியில் ஒரு விலையை முடிவு பண்ணி இந்த விலைக்கு வாங்குறேன்னு முடிவு பண்ணியாச்சு. ஜாபீர் சொன்னார், உங்களுக்கு இந்த ஒட்டகத்தை விற்றுட்டேன், ஆனால் மதீனா வரைக்கும் இதன் மீது நான் சவாரி செஞ்சு தான் வருவேன், மதீனாவில் வந்து தான் ஒட்டகத்தை உங்கள்கிட்ட கொடுப்பேன், அது வரைக்கும் இதன் மீது நான் தான் வருவேன். சரி நீயே வந்துக்க, அங்கே வந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. இடையில அவருடைய திருமண விஷயங்கள்லாம் வரும், அவர்கிட்ட நிக்காஹுடைய விஷயங்கள் வரும். மதீனா வந்ததும் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல தன்னுடைய அந்த ஒட்டகத்தை தான் பெருமானாருக்கு வித்துட்டாரு. அப்போ வித்த ஒட்டகத்தை பெருமானாரிடமே கொடுக்கணும் இல்லையா, அதை கொடுக்கறதுக்காக வருவார். வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் இடத்துல சொல்லுவாங்க, ஜாபிர் இடத்துல இந்த ஒட்டகத்தை வாங்கியிருக்கிறோம், அதற்கு இவ்வளவு தங்கம் பேசியிருக்கிறோம், அந்த தங்கத்தை நிறுத்து கொடு, நிறைய கொடுன்னு சொல்லுவாங்க. அவர் பிலால் நிற்பார். அந்த காலத்தில் தங்கம் வந்து நாணயமாக காசாகவும் இருக்கும், கட்டியாகவும் இருக்கும். பேசின தங்கத்தை கொடுக்கணும் இல்லையா, நிற்பாங்க பிலால். இப்போ பெருமானார் சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் அளந்து போடு, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் அளப்பார். அதை ஜாபீர் ஒரு பை கொண்டு வந்திருப்பார், பணப்பை. அந்த பையில போட்டுட்டு பெருமானார் அதில் இன்னொரு கீராத்து தங்கத்தை போடு, கீராத்துங்கிறது தங்கத்தினுடைய ஒரு அளவு, இன்னொரு கீராத்தை போடுன்னு சொல்லுவாங்க. பேசப்பட்ட அளவை விட அதிகம் அளந்து அதுக்கப்புறம் பையில போடும்போது இன்னொரு கீராத்து கூட போடுவாங்க. அந்த பையில என்னங்க போட்டுட்டு ஜாபீர் காசை வாங்கிட்டு புறப்பட்டு போகும்போது பெருமானார் கூப்பிடுவாங்க, இந்தா இந்த ஒட்டகத்தையும் கொண்டுட்டே போன்னு சொல்லி, ஒட்டகத்தையும் தூக்கிட்டே போன்னு சொல்லி. அப்போது ஒட்டகத்தை வாங்குற மாதிரி வாங்கினாங்க, காசையும் பேசினாங்க. மதீனா வந்ததும் காசை கொடுத்துட்டு ஒட்டகத்தையும் அவர்கிட்டே கொடுத்தாங்க, நீயே வச்சுக்க. அவருக்கு உபகாரம் செய்ய நினைச்சாங்க. ஜாபீர் சொல்லுவாங்க, பெருமானார் கொடுத்த அந்த பணப்பை அதில் பெருமானார் எக்ஸ்ட்ரா காசு போட்டாங்க இல்லையா, அதனுடைய பரக்கத்து அந்த பையில எப்பயும் காசு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
எப்பவுமே அப்படி நமக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். உழைக்க வேண்டாம், காசு வேணும், எங்கேயும் போக தேவையில்லை, வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கை சேதம். மதீனாவில் நடந்த ஹர்ராங்கிற ஒரு பெரிய கலவரம் பனு உமையாக்கள் காலத்தில், அந்த கலவரத்தில் அந்த பணப்பை தொலைந்து போனது. எல்லாருக்கும் ஒரு கவலைன்னு சொன்னால் அந்த பணப்பை தொலைந்தது எனக்கு பெரிய கவலை. ஏன்னா பெருமானாருடைய பரக்கத்து போயிடுச்சு, என்ன விட்டோம்.